ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனுக்கு பற்றின ஒரு பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு பயங்கரமான ஒரு செய்தியை வந்துட்டு நம்ம Vinusha தேவி. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த வினுஷாவோட பேர், இவங்க கேம் விளையாண்டாங்களோ விளையாடலையோ, ஆனால் இவங்களோட பேர் வந்துட்டு இந்த சீசன் 7ல் பொறிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்களுடைய அந்த பாடி ஷேமிங் அப்படின்ற விஷயங்கள் பயங்கர பிரளயத்தை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு நிறத்துக்கு ஒரு விஷயமே கிடையாது. அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நிறம் அதை வந்துட்டு ஒரு மேட்ரே கிடையாது. நம்மளுடைய திறமை, நம்மளுடைய குணம், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய சிந்தனை, இதுதான் வந்துட்டு நம்மளுடைய லைஃப்பில் வந்துட்டு முக்கியமான ஒன்று அப்படின்னு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக நம்ம வந்து வினுஷாவை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரீஎன்ட்ரி அப்படின்னு நடக்கும்போது Vinusha கண்டிப்பாக உள்ளே வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் நடக்கவே இல்லை. அதுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை இன்றைக்கி வந்து நம்ம Vinusha வந்து அவங்களே அவங்களுடைய சோசியல் மீடியா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆட கடவுளை, இதனால தான் வரலையா, வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமேப்பா, ஏன்னா இந்த Ananya லாம் வந்துட்டு செம டென்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் கதறிட்டு இருந்தோம் இல்லையா. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, ஹலோ மக்களே, Bigg Boss season 7 journey has been a roller coaster, the real roller coaster, oh my god அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளாம் வந்து ரோலர் கோஸ்டர் எனக்கெல்லாம் வந்து பார்த்தாவே பேதி ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு பயமாக இருக்கும். அதுவும் மேலே போய் ஜொயிங் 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 ஜொயின் போயிட்டு வந்தால் என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு இருந்திருக்கு இந்த bigboss அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னதான் இது ஒரு கேம் ஷோன்னு நிறைய பேர் சொன்னாலும் இது ஒரு ரியாலிட்டி ஷோ. இந்த ரியாலிட்டி ஷோவில் சில பல காரணங்களால் என்னோட ரியாலிட்டியை முழுமையாக காமிக்க முடியலங்க. பிபி டீம் என்ன வைல்ட் கார்டுக்கு கூப்பிட்டப்போ I was hospitalised அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. On the time after that I reentered in the finale week. So அன்றைக்கி வந்துட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் இருந்த ஒரு காரணத்தினால தான் அவங்களால வர முடியலையா. ஸோ சம்திங் ப்ராப்ளம் போல இருக்குது பாவம். ஸோ எப்படியோ ரெக்கவர் ஆகிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அதனால தான் வந்து லாஸ்ட்டாக ஃபினாலே வீக்கில் வந்து நான் உள்ளே வந்தேன். வந்துட்டு I had a good gesture and clarifications from housemates that was all possible because of people's love and support towards me. அந்த ஒரு சப்போர்ட், மக்களோட சப்போர்ட்டால் நான் எல்லா விதமான சந்தேகங்களையும் உள்ளே வந்து நம்ம கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசி தீர்த்துட்டேன். மிக்க நன்றி மக்களே. உங்களோட அன்கண்டிஷனல் லவ், சப்போர்ட், கேர் எல்லாமே நீங்கள் என் மேலே ஜென்யூனாக காட்டிட்டு இருக்கீங்க. I am so grateful for all of this. இந்த bigboss ஜேர்னி இதோட முடிஞ்சுது. ஆனால் நம்ம வாழ்க்கையோட ஜேர்னி இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. என்னோட பேட்டில்ஸில் வாய்ஸ் அவுட் பண்ண எல்லாருக்கும் நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த சீசன் 7ல் அதிகப்படியாக சப்போர்ட் பண்ணது அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று Pradeep க்கு, இன்னொன்று வினுஷாக்கு. அது வந்து மறுக்க முடியாத ஒரு பொறிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும் சீசன் 7 பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் சீக்கிரம் உங்களை நான் நிறைய கதாபாத்திரங்கள் மூலமாக சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன். விரைவில் சந்திப்போம். உங்களோட அன்பும் ஆதரவும் எப்போவுமே எனக்கு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருப்போம். இப்படிக்கு உங்கள் அன்பானவள் Vinusha தேவி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. கீழே எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க கிட்ட வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இவங்க ஒரு குழந்தைத்தனமான மனசு, அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கொஞ்சம் ரொம்ப அதாவது சூதுவனையும் இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஆள். அவங்களுக்கு தெரியல எப்படி இந்த கேமை வந்துட்டு எப்படி எடுத்துகிட்டு போகணுன்னு. அதனாலே இந்த bigboss சீசன் 7 ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு கோட்டை விட்ட மாதிரி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பர்சன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீஎன்ட்ரியில் இவங்க வராத காரணம் இதுதான் போல இருக்குது. வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். இந்த Ananya வை இதெல்லாம் திரும்ப நம்ம வந்து பார்க்காம இருந்திருக்கலாம். ரைட், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு வினுஷாவை எவ்வளோ ரொம்ப பிடிக்கும்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.